மூர்த்தி சுவாமிகள் அவருடைய அந்த பாதை என்னன்னு கேட்டோமாக்கா, ஐ மச்சி வாடா போலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சக தோழர்கள், நண்பர்கள். அதுக்கு பேரு சகமார்க்கம்னு பேரு. அதாவது என்னன்னா, யாருக்கிட்டும் பகிர்ந்துக்காததெல்லாம் நண்பர்கள் கிட்ட பகிர்ந்து வாங்கலாம். அந்த காலத்துல, இந்த காலத்துல நண்பர்களே கிடையாதுன்னு வச்சுக்கோ. எல்லாரும் இங்க கேட்டு போய் அந்த பக்கம் போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க நமக்கு. அந்த காலத்துல எல்லாம் அப்படி இருந்தாங்க உயிர் கொடுத்த நண்பர்கள்லாம். இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு துக்கம் சொன்னா நண்பர்கள் சொல்லி அவங்க கிட்ட சொல்லாதீங்க. சிவபெருமான் கிட்ட போய் நீங்க வாய் விட்டு சொல்லுங்களேன், அவர் கேட்டு உங்களுக்கு நல்லது செய்வார். யாராவது நண்பர்னு சொல்லி சொன்னீங்கன்னா மறுநாள் அந்த ஊருக்குள்ள பரவிடும் அந்த நிகழ்ச்சி. இதுதான் இன்னைக்கு கலியுகத்துல. ஏன்னா இது அழிவு காலம். இது நிஜமான இது என்னன்னா, நீங்க என்ன தகவலை யாரை நம்பி சொன்னாலும் சரி, யாருக்கிட்டும் சொல்லாதுன்னு சத்தியம் வாங்கி சொன்னீங்கன்னா கூட அவன் ஒரு நூறு பேர்கிட்ட சொல்லுவான். முன்ன ஒரு பத்து நாள் ஆயிரம் பேர்கிட்ட போயிடுவாரு. இதுதான் நிஜம் இது. அந்த மாதிரி அன்னைக்கு இருந்த அந்த மார்க்கம் இது பேரு சக மார்க்கம்னு பேரு. இறைவனை நண்பனாக பாவித்து பொண்டாட்டி சண்டை போட்டு நான் சேர்க்க மாட்டேன் போயான்ட்டா, நீ போய் திருவத்தூர்ல போய் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டா உன்னை சேர்க்க மாட்டேன் போயான்னு துரத்தி விட்டா பரவநாச்சியாரு. துரத்தி விட்டவுடனே சிவபெருமான்ட்ட வர திருவாரூர் தியாகராஜர் கிட்ட போய் இந்த மாதிரி என் பொண்டாட்டி வீட்டுல சேர்க்க மாட்டேன்றாயா, நீ போய் பேசி ஏதாவது ஒன்று பண்ணி என்ன சமாதானம் பத்தியா அப்படின்றாரு. இவரு கால் கடுக்க திருவாரூர் வீதியில நடந்து போனாரு தியாகராஜ பெருமான். நடந்து போய் பரவைநாச்சியார் கிட்ட தூது போய் நான் உள்ளவே சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க முதல் முறை அந்த அம்மா. அப்புறம் ரெண்டாவது முறை போய் அவர் காட்சி கொடுக்குறாரு இறைவனாவே. காட்சி கொடுத்தோன்னா அந்த அம்மா காலில் விழுந்து வணங்கி, நீங்க இந்த மாதிரி சொல்றதுனால நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னாங்க. சுந்தரருக்காக ரெண்டு வாட்டி வீதியில நடந்து போய் பரவைநாச்சியார் வீட்டுக்கு போனார். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அந்த நட்புக்கு இலக்கணம்னு பாருங்க. அதுக்கு பேரு சகமார்க்கம்னு பேரு, தோழமை சகமார்க்கம்னு பேரு. இந்த மாணிக்க வாசகர் இருக்கார் பாரு, அதான் சொன்னேன், கிழக்கு வாசல் வழியா போனீங்கன்னா நீங்க அடுத்த வாட்டி போகும்போது நாலு வாசல்லையும் போய் எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு கணக்கு போட்டு பாருங்க. கிழக்கு வாசல்ல போனீங்கன்னா சீக்கிரமா போயிடலாம். சாமி வெளியில வரும்போதும் உள்ள போகும்போதும் கிழக்கு வாசல் வழியா தான் வருவாரு, கிழக்கு வாசல் வழியா தான் உள்ள போவார். மாணிக்க வாசகர் போன வழி கிழக்கு வாசல் வழி. அதுக்கு பேர் என்னன்னு சொன்னோமாக்கா சன்மார்க்கம்னு பேரு. சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி என்னன்னுமாக்கா அதுக்கு அர்த்தம், இறைவனை கணவனாக பாவித்து தன்னை மனைவியாக பாவிக்கிறது, இறைவனை காதலனாக நினைந்து தன்னை காதலியாக பாவித்து பாடியது. மாணிக்க வாசக பெருமான் உடலால் ஆண் மனதால் பெண்ணாக மாறி பாடிய பாடல்கள் தான் திருவாசகம் அனைத்துமே.
பெண்ணாக மாறி. யாருக்காவது ஆண்களுக்குன்னு ஒரு பாட்டு இருக்குதா திருவாசகத்துல? கிடையவே கிடையாது. மொத்தம் பெண்கள் பாடுற பாட்டா தான் இருக்கும். திரு அம்மானைன்னு ஏத்துக்கா, திருவெண்பாவில ஏத்துக்கா, திரு அம்மானை ஏத்துக்கா, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண திருப்பொற்சுண்ணம் ஏத்துக்கா, அதுக்கப்புறம் கோத்தும்பி ஏத்துக்கா, அப்புறம் திருத்தெல்லியானம் ஏத்துக்கா, அதுக்கப்புறம் திருசாழல் ஏத்துக்கா, பூவல்லி ஏத்துக்கா. எதை எடுத்தாலும் பெண்கள் பாடுற பாட்டா தான் இருக்கும். ஏன்னா உடலால் ஆணாக இருந்த மாணிக்க வாசகர் தன்னை மனதால் பெண்ணாக பாவித்து அவரை கணவனாக நினைந்து கண்ணீர் விட்டு அழுது, கணவன் விட்டுட்டு போன கணவனை இறைஞ்சி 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 அழுது பாடின பாடல்கள் தான் இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்துல மொத்தம் எத்தனை பாடல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? இருக்காது.
அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு.
கரெக்டா சொல்றாப்புல கல்வியரம்பர். ஆறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. எத்தனை பாட்டு? இத மறக்கவே கூடாது. ஏன்னு சொன்னமாக்கா சிவபுராணத்துல அதுக்கு முதல்ல விளக்கம் கொடுத்துடுறாரு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. மொத்தம் எத்தனை வாழ்க? ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்கன்னு ஆறு. அதுக்கு அடுத்து பாருங்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஒங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. எத்தனை வெல்க இருக்கு? அஞ்சு வெல்க இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. எத்தனை போற்றி? முதல்ல எத்தனை முதல்ல ஆரம்பிச்சார் வாழ்க்கையில? ஆறு வாழ்க, அஞ்சு வெல்க, எட்டு போற்றி. ஆறு அஞ்சு எட்டு மொத்த கூட்டினா எவ்வளவு? அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. தலையில போட்டு கல்ல எடுத்து தூக்கத்துல எழுப்பினா கூட எழுந்து சொல்லணும். திருவாசகம் எத்தனை பாட்டுன்னா அறுநூத்தி ஐம்பத்தி எட்டியா? அதுக்கு சிவபுராணத்திலே அவர் கணக்கு ஊத்துக்கிறாரு சொல்லணும். அப்புறம் தான் திட்டணும் எழுப்பினவங்கள, ஏன்னா எழுப்பின மடையா ராத்திரில வந்துன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்ல வேண்டிய வார்த்தை இது. மனசுல போட்டு அப்படியே பதிய வச்சுக்கோங்க இத. ஆறு வாழ்க, அஞ்சு வெல்க, எட்டு போற்றிய சேர்ந்தது தான் சிவபுராணம். இந்த திருவாசகம் மொத்த பாடல்களையும் அவர் அதுல கொடுக்குறாரு. முப்பத்தி ரெண்டாவது அடியில அவர் சொல்றாரு பாருங்க. அதாவது என்னன்னா அவர் இறைவன் கிட்ட போறாரு. அத முப்பத்தி ரெண்டாவது வரி என்னன்னு யாருக்கா தெரியுமா? கொஞ்சம் கணக்கு பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். சிவபுராணத்துல முப்பத்தி ரெண்டாவது வரியை ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே.
நான் சொல்லுவேன்.
சொல்லுங்கய்யா.
ஆஹ் சொல்லு.
மெய்ய பொன்னடிகள்.
வீடுற்றேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
பொன்னடிகள்
இந்த வரியை மறக்கூடாது நீங்க. ஏன்னா முப்பத்தி ரெண்டாவது வயசுல அவர் இறைவன் கிட்ட போன நாள், முப்பத்தி ரெண்டு வயசா வாழ்ந்தார் மாணிக்கவாசக பெருமான். அதை அப்படியே பூடகமா முதல்லயே சொல்றாரு சிவபுராணத்துல, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். நான் கைலாயம் போயிட்டேன், உன் பாதத்தை கண்டு கைலாயம் போயிட்டேன்றாரு. முப்பத்தி ரெண்டாவது வரியில இந்த இத சொல்லி அவருடைய காலம் முப்பத்தி ரெண்டு வருஷம் தான் அவர் வாழ்ந்தது. முப்பத்தி ரெண்டாவது வரியில இதை வச்சிருக்காரு. இதை அப்படியே மனசுல பதிய வச்சுக்கோங்க. பத்து பேர்கிட்ட சொல்லுங்க இந்த தகவல் எல்லாம். சொல்ல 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 இது இந்த சைவ சமயம் அப்படியே வளர்ந்து தழை துவங்கும். அப்படியே ஆனந்தமிக்க வாழ்க்கை வாழலாம் எல்லாருமே. சிவபுராணத்துல அவ்வளோ இது விஷயங்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காரு, அவ்வளோ அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தி வச்சிருக்காரு. அந்த மாதிரி சிதம்பரத்துல நாலு பேரும் நாலு வழியா போய் அற்புதமான ஒரு ஸ்தலம். இதுல வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் எழுதுனதுல பெரிய புராணத்தில் பிள்ளை பாதின்னு ஒரு பழமொழி உண்டு. பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி அப்படின்னு சொன்னமாக பெரிய புராணத்துல பாதி யாருன்னா திருஞான சம்பந்தர் வரலாறு தான். பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி, திருவாசகத்தில் என்ன பாதிய தில்லை பாதி. எத்தனை? தில்லை பாதி. தில்லையில பாடின பதிகம் எத்தனை தெரியுமா? தெரியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி ஓரு பதிகம் பாடியிருக்கார் தில்லையில. ஐம்பத்தி ஓரு பதிகத்துல இருபத்தி ஓரு பதிகம் தில்லையிலே பாடியிருக்கார். பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி, திருவாசகத்தில் தில்லை பாதின்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. என்னன்னு சொன்னமாக்கா பாதி திருவாசகத்துல தில்லையில பாடினது அப்படின்னு. அதை எளிமையா சொல்லும் பொழுது நாங்க நடராஜர் அபிஷேகம் ஆறு கால பூஜை நடக்கும் பொழுதெல்லாம் டிக் பண்ணி வச்சுன்னு பாடணும். நீங்க தில்லையில பாடின பதிகத்தெல்லாம் முதல்ல சிவபுராணம் பாடிட்டு அப்புறம் இருபத்தி ஓரு பதிகத்தையும் பாடணும். அப்படி பாடும் பொழுது இதுல வந்து பெரிய புராணத்துல பிள்ளை பாதி, திருவாசகத்துல தில்லை பாதின்னு ஒரு பழமொழி உண்டு அந்த காலத்துல இருந்து. ஞாபகம் வச்சுக்கின்னு பத்து பேர்கிட்ட போய் சொல்லுங்க. இதெல்லாம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். நம்முடைய அந்த சைவ சமயம் இதுல ஒண்ணு, எல்லா மதத்திலையும் என்ன பண்ணுவாங்களா, சட்டையை குத்து மாட்டிக்கானுவாங்களா. முஸ்லீம்ல போனீங்களும் சரி, கிறிஸ்தவத்துல போனீங்களும் சரி, இந்து மதத்துல துணியை கொடுத்துருவாங்களாம், உங்களுக்கு சௌகரியம் போல தச்சுக்குங்க நீங்கன்னுவாங்களா. அந்த மாதிரி பரந்த மனப்பான்மையுடைய யாருக்காவது எங்கேயாவது கட்டாயப்படுத்துறாங்களா? வெள்ளிக்கிழமான கோயிலுக்கு வரணும், செவ்வாய்க்கிழமான கோயிலுக்கு வரணும்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லதே கிடையாது. உன்னால் இறைவனால் ஈர்க்கப்பட்டு சொல்றதை கேட்டு நீயே வரணும். ஆனா மற்றதெல்லாம் போனா தினம் ஆறு வேளை தொழுவணும், போய் அங்க நிக்கணும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சில் போய் நிக்கணும். ஏன் வரலன்னா பயன் போடுவாங்க. அந்தந்த ஒரு குழு இருக்கு, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் சர்ச்சைக்கு போய் அவனை போடலாம் பயன் போடுவாங்க அவங்களுக்குலாம். ஆனா இந்து மதத்துல யார் யார் திலகவதி ஏன் கோயிலுக்கு வரலன்னு யாராவது உன்னை கேட்டுக்கிறாங்களா? என்ன யாரும் கேட்டது கிடையாது. யாரும் யாரையும் கேட்க மாட்டாங்க. இறைவனால் ஈர்த்தாட்கொள்ளப்பட்டு நாமளா போய் தான் நம்ம மதத்தை வளர்க்கணும். அதனாலதான் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகி கூட இன்னும் அழியாம இருக்குது இந்த மதம்.
அவ்வளோ ஒரு சிறப்பு. எங்க இப்ப அமெரிக்காவில போனீங்கன்னு வச்சுக்க, வாட்ஸ்அப்ல அனுப்புறானுங்க பாரு, இன்னும் அருமையா அமெரிக்காக்காரங்க பாடுறாங்க தெரியுமா? அதே மாதிரி ஜப்பான்காரன் வந்து திருவாசகத்தை பாடுறாரு ஒருத்தர், தாளத்தோட பாடுறாரு ஜப்பான்காரன் ஒருத்தர் திருவாசகத்தை கத்துக்கிட்டு. சைனீஸ் ஒரு ஆள் பாடுறாரு வந்து. சிலோன்ல போனீங்கன்னா அற்புதமா இந்த திருவாசகத்தை தெரு தெருவா வளர்க்குறாங்க, கோயில் கோயிலா பாட வைக்கிறாங்க தினம் சிலோன்ல. இலங்கையில போனீங்கன்னா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது இல்லாம போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு இருபது ஆண்டு காலமா நம்முடைய தாமோதர ஐயா இன்னைக்கு தயாராகி உலக தமிழ்நாடு ஃபுல்லா அதை பரப்பி இன்னைக்கு எல்லார் வாயிலையும் திருவாசகத்தை வர வச்சாருன்னா அந்த பெருமை அவர் மட்டும்தான் சாரும். ஏன்னா நாங்களாம் குழந்தையில இருந்து பாடிக்கிறோம், எங்கேயும் போய் பண்றது கிடையாது.
ஐயால தான் திருவாசகமே பரவுச்சு. தாமோதரையால தான் திருவாசகமே பரவுச்சு.
அவரு பாடுறதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு முற்றோது தான் பண்ணிருப்போம்.